தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளியில் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள பிரபல ரவுடி சாமி ரவி காவல் நிலையத்தில் சரணடைந்தார்.
திருக்காட்டுப்பள்ளி அருகே திருச்சென்னம் பூண்டியைச் சேர்ந்த ரவுடி VS Kumar என்ற முருகையன் கடந்த ஆண்டு கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் திருச்சியைச் சேர்ந்த ரவுடி சாமி ரவிக்கு தொடர்பு இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டது. திருக்காட்டுப்பள்ளி மற்றும் தோகூர் காவல் நிலையங்களில் சாமி ரவிக்கு எதிராக கொலை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் ரவுடி சாமி ரவி நேற்றிரவு திருக்காட்டுப்பள்ளி காவல் நிலையத்தில் சரணடைந்தார். முருகையன் கொலை வழக்கில் தனக்கு எந்த தொடர்பும் இல்லை என்றும் யாருடைய தூண்டுதலின் பேரிலோ அவரது மனைவி தன் மீது புகார் கொடுத்திருப்பதாகவும் ரவுடி சாமி தெரிவித்துள்ளார். போலீசாரின் நடவடிக்கை தீவிரமாக இருப்பதை உணர்ந்து தற்போது சரணடைந்திருப்பதாகவும் அவர் கூறினார்.
அவங்களுக்கு வெளி உலகம் தெரியாது. யாரோ சொல்லி கொடுத்தா என் பேரை சொல்லியிருக்காங்க. போலீஸும் என் மேலே கேஸ் போடவே இல்லை. அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்னால தான் இவங்க கேஸ் போட்டாங்க. எனக்கு இந்த 10 வருஷத்தில் இந்த மாதிரி கேஸ் எதுவுமே கிடையவே கிடையாது. எனக்கு இருந்த கேஸ் எல்லாமே விடுதலையில் தான் இருக்கேன் நான். மிச்ச கேஸ்க்கெலாம் வாய்தா போயிட்டு இருக்கேன் நான். ரொம்ப தீவிரமாக இருந்தனால நேரம் நானே வந்து ஸ்டேஷன்லேருந்து சரண்டர்.
சரணடைந்த சாமி ரவியிடம் திருக்காட்டுப்பள்ளி போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.